நீ பேசாம நீ அரசாங்க உத்தியோகம் வந்து எனக்கு என்ன? எல்லாருக்கும் லைன் தான், எல்லாரும் லைன் தான் நின்று நாங்கள் இங்கே எத்தனை தோட்டங்களுக்கு நாங்கள் போகணும், எத்தனை புள்ள ஊட்டியில ஏற்றி இறக்கணும்ன்றது உங்களுக்கு தெரியுமே. அரசாங்க உத்தியோகம்னு சொன்னா நீ அங்க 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 போய் அங்க எங்க போய் இல்ல இல்லையா அண்ணா, நான் எவ்வளவு நேரம் வந்து இதுல நிக்கிறேன்.
யாரப்பா இவன் கத்துறான்? அண்ணா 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 கத்தாத petrol இருக்கான் குழம்பா போறான்.
அரசாங்க உத்தியோகம் அரசாங்கம்.
இல்ல இல்ல, அரசாங்க உத்தியோகம் கொஞ்சம் அது அப்படித்தான் பிரச்சனை இல்ல.
நாங்கள் இந்த வெயிலுக்கு அடியை நடிச்சு போட்டு இதுல வந்து காவல் நிக்கிறோம்.
ஓ இல்ல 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 என்னண்டா இல்ல எனக்கு விடி இல்ல அண்ணா உது எனக்கு விடிய ஒருத்தர் வந்து நான் அடிக்கிறேன்.
இரவிரவா என்ன? இல்ல என்ன? ம் ம்
அடா விடியான்னுட்டேன். சரி விடியாம இருக்கா அடிக்கிறேன். அப்ப
நீ சுத்தி சுத்தி நீ ஏன் அதுல எனக்கு சொன்ன விசர்ஜனங்கள் petrol சட்டில நிற்காண்டு.
விடப்பா அது அப்பா மெத்த சனங்களை சொன்னான். அப்பா நீயும் அதுக்கு ஒரு விசர்ச்சனம் தான்.
ஆ ஆ எல்லாரும் விசர்ஜனம் பண்றது விளங்குவதுதான்.
எடே இந்த கதையெல்லாம் தேவையில்லை.
அப்ப
ஒரு டேய் போடா போடா விசரனா விசரன் போறான் இங்க.
அவனேண்டா பையன் முன்னுக்கு நிற்கிறான் அவன் பையன் கையில அவனை. ம் ம்
அதெல்லாம் தேவையில்லை எனக்கு. இப்ப இதுகளுக்கு அடிக்கிறது பக்கம் கொண்டு ஊற்றி போட்டு வேற வேணுமாடா.
என்ன என்ன கக்கூசு வாடி எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுக்கிறான். இந்த கக்கூசு உதாரியை கழுவா போறேன்.
டேய் இது எடே இது அவங்ககிட்ட மேசன் வேலைக்கு படித்த வாளிகளடா.
ம்
எங்கே வீட்டை கிடந்த நீ தான் சொல்றாடாப்பா. வீட்டை புட்டு மூடி சருவம் பானை மற்றது கேஸ் குக்கர் எல்லாத்துக்கும் அடிச்சு ரப்பி போட்டது.
ம் நீட்டு போட்டி தட்டு போட்டி எல்லாத்தோடைய முடாதே மனுஷிய வந்த கிடையாது.
அதுகள் மச்சான் எல்லாம் ஒழுங்கா வலிக்கட்டுறது.
நீங்கள் நீங்கள் என்ன?
இங்க போற இங்க இங்க சத்தம் போடாத.
ம்
முன்னுக்கு அவன் அங்கே அடிச்சோன்னு நிற்கிறான். அதுக்குள்ள குழப்பாத. விடியோறது வந்து நான் அடிக்க வேலைக்கு நேரம் போகுது.
என்ன?
இந்த அவன் வலிக்கிறா போறணுண்டே தன்னை முன்னுக்கு விடணும்.
இல்ல இல்ல, நாங்கள் இந்த தோட்டம் துறவுக்குள்ள எவ்வளவு அடிய நடிச்சு நாங்கள்
இல்லை விடா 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 அடி அடி அது ஸ்டார்ட் பண்ணி இதை
பெட்ரோலுக்கு தெரிஞ்சு petrol முடிஞ்சுட்டாரா? சரி போ முன்ன போ.
விழாத்து இந்த செம்மறி வேவா போன் காய்ச்சி நிற்கிறது. போ போ முன்னுக்கு போ போ. ஐயோ கியர்ல நிற்கிறதா? போறடா போற.
நீ ஆயிரம் மண்டடியா நீ
நீ சரிக்கடா போ புள்ளாத்து அரக்கு போடா போடா. எத்தனை அப்பா இங்கே யாழ்ப்பாணத்தில் petrol அடிக்கிறது.
குரணையார குரணையார குரணையார
ஆ எடே மோட்டார் சைக்கிள் சிக்கலில் நொறுக்கி விட்டுறாயடா. அப்பா நாங்கள் லீசிங் மோட்டார் சைக்கிள் லீசிங் கட்டி முடிக்கல இன்னும்.
குரணையார. ம்
அதுக்கு இப்போ petrol 15,000 சரி அடிச்சாச்சு. தள்ளாத தள்ளாம பொறுமையாவா பொறுமையா பொறுமையாடா பொறுமை பொறுமை. அவங்க ரோட்டுகளை உடைச்ச அவன் சீமை இதுகள். அடே முன்னுக்கு 40 பேருக்கிட்ட நிற்கிறாங்கடா. மெதுவா இறங்கி விடுறேன்.
அவன் என்ன
அவன் போனா தாடா பத்து எறிவான். டேய் போடா முன்னுக்கு போடா போடா போத்துக்கு இடமெல்லாம் கரண்ட் விழா போடா போடா.
என்ன செய்யறாரு? இங்க வா அண்ணா, நீ அங்க வா, அங்க வா.
இங்க இங்க இந்த நீ குறுக்க விடாத குறுக்க விடாத சொல்லி போட.
நீ அவ உங்க வா, நீ என்ன பாக்குற?
என்ன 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 தக்கிப்பா குறுக்க விட?
அங்க அங்க
டேய் இதுக்கு இதுக்கு விடுறேன் இதுக்கு.
இந்த குறுக்க விடுற வய விடுற அங்க அவன் பொம்பளையெல்லாம் விட்டு கொண்டிருக்கிறான் அவன்.
ஆ டேய் ஆ டேய் போ இங்க.
விஜயன் விஜயன் அவன் என்னட்டுக்கு வந்தவன் அவன் கையில அவன் கையில.
டேய் போ போ. நல்ல சேட்டை
நாங்கள் எத்தனை எத்தனை விதமா நாங்கள் நிக்கிறோம் இதுல.
நல்ல சேட்டை.
இங்க வாங்க. நான் எவ்வளவு நேரம் முதல்ல நிக்கிறேன் சொல்லுவாங்க. நீ என்ன விடிய சாப்பாடு இல்லைன்னு
யார் இங்க அவங்களோட யார் பூரா விடிய சாப்பாடு இப்போ அங்கே ஈரான்ல சண்டை வாங்கி நின்று சாப்பாடு இல்லை.
ம்.
வேற
இது கொஞ்சம் நீங்க உருளுதும் இல்லையேடா.
அடே உருட்டுடா,
அண்ணா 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 அண்ணா, கொரோனா என்ன, கொரோனா என்ன, கொரோனா.
ஐயோ, இந்த காலடா, கால் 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 மோட்டர் சைக்கிள் நொறுக்கி விட்டாடா.
உங்கள ஒரு குணம் கொண்டு விட கூட கிட்ட வேற ஓட்டு இல்லையான்னு சொல்லுவாங்க பெட்டோ.
ஓ, உதண்ட நடக்கிறான்.
இந்த ஒரு குணம் கொண்டு விட காக்கல.
வா, வா,
அண்ணா இஞ்சால வா அண்ணா, இஞ்சால வா அண்ணா, நேரா வா அண்ணா, நேரா வா, நேரா வா.
அண்ணா, ஒரு லைன் ஆனில், ஒரு லைன் ஆனில்.
கொஞ்சம் தள்ளி போ, நீ அங்க தள்ளி போ.
எங்கேப்பா? ஒரு லைன், ஒரு லைன் ஆனில், ஒரு லைன், ஒரு லைன் ஆனில், ஒரு லைன் ஆனில்.
ம்
அண்ணா சொல்லி போட்டார். ஒரு லைன் இல்லையாண்டா அப்புறம் என்ன கோவம் வந்துடும். நாங்களும் மேனேஜர் தான், நாங்களும் இவ்வளோ பாடுபட்டு தோட்டங்களுக்கு நாங்கள் காவலன்ற வந்திருக்கிறோம்.
ம் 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 ம்
நானும் அடிக்காம இருக்கோம். வேற திருப்போம், வேற திருப்போம்.
போற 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 பாப்போம் போற.
என்ன
என்ன வேறு என்ன விளையாட்டு காட்டுற வேடா, அவங்க கொஞ்சம் போரு. ஆக்கள் கொஞ்சம் விளையாட்டு காட்ட வலிக்கிட்டு விடுவீங்க.
டேய், நீ தொங்கலை வைப்ப, தொங்கலை வைப்பா, கொண்டு வா.
இல்லையோ நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அண்ணன் மோட்டர் சைக்கிள் காடிக்க வந்து உடனே உன் வித்த காட்டுறவன் மாதிரி நீ அங்க இங்க எல்லாம் கட்டி வச்சுக்கிறா புடுக்கு கிடுக்கெல்லாம்.
ஏடா, இது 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 ஏ இது எடே டேய், இங்க இங்க வா, இங்க வா.
என்ன?
கோவிக்காத, கோவிக்காத. கிடந்த இப்ப நீ விரல் கொண்டு வர,
ஓ
விரலை கொண்டு வந்துட்டு இந்த விரலை என்ன கொண்டு போக போற?
ஓ அது நான் கொண்டு போறேனப்பா, அதான் எனக்கு தேவையில்லை. இப்ப
முந்த நாளும் பார்க்குற லேண்ட் மாஸ்க்ல கொண்டு வந்து 25 லிட்டர் 15 கால் ஒன்று அடிச்சு கொண்டு போயிருந்தேன். என்ன குளிப்பு முழுக்கெல்லாம் முதலே நல்லா இருக்குது.
இது என்ன கூட நீ காய்ச்சி கொண்டு இல்லை அங்கே அவன் அடிச்சு கொண்டு போறான் அவன். நீ போ நீ
இங்க வா, அவன் முன்னுக்கு போறான், போவான் விடையிலாது. நீ தான் அவனுக்கு ரெண்டு. சரி போ, ஓட ஓட ஓட, ஒரு
லூட்டு தனமா அவன். அதான் வா எல்லாரையும் நீங்க விடுங்க மச்சான்.
முன்னுக்கு வரான்.
என்ன மாதிரி வேட்ட வேட்ட வா வா.
ஆ ஆ ஆ, இங்க
நான்
பாப்போம் பாப்போம், ரெண்டு என்ன நடக்குதுன்னு பாப்போம் பாப்போம்.
முன்னுக்காடு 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 முன்னுக்காடு.
மேனேஜர் இந்த இதான் தெரியும் தம்பிக்கு. இந்த குணம் தான் நேரன்ற தான் தெரிய போகுது. ஓட்டி கொண்டு வர தான் தெரிய போகுது. ஓ ஓ, கால் சரி, காலும் சரி.
நீ ஒதுக்குறேன் என்ன பண்ணி வேண்டிய மச்சான் தெரியுமா நேற்று என்ன என்ன என்ன
பருவா பருவா, இங்க வா, இங்க வா, இங்க வா. என்ன வேலை செய்யற? அல்ல கேட்ட
மச்சான் மச்சான்
petrol போனா இங்க வா. நீ போன முறை இந்த petrol தட்டு பாரு.
கையெடு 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 முதல்ல கையெடு கையெடு.
என்ன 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 கட்டுற? வேண்டாம், பத்து வேண்டாம்.
இங்க வா இங்க வா, தேவையில்லை.
இங்க
இங்க இங்க இங்க நாங்கள் வந்து இப்படி காட்டுகிறோம்.
இங்க வா, இங்க ஆச்சு எடுத்தானே நீ?
என்ன என்ன என்ன
போன முறை வேண்டதெல்லாம் பெஸ்டா. நீ என்ன?
இங்க வா.
வா, இங்க வா.
நான் விற்காது விற்காத உனக்காது.
என்னடா வர வேண்டாம். டேய் டேய், போச்சுடா, போச்சுடா, டேய் போச்சுடா, அடிச்சுடா, டேய் போச்சுடா, பொறுக்குடா. இப்ப கலெக்டர் மோட்டர் சைக்கிள் petrol வாடா. டேய், இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்ன
ஃபுல் டேங்க் அடிச்சு வச்சிருக்கேன் பாத்தியா? ஃபுல் டேங்க், ஃபுல் டேங்க் அடிச்சு நீ
அது இங்க வா. அது தேவையில்லை. நீ தாண்டா கொண்டு விற்கிறதா ஊரு ஊருக்கு.
அப்பா
நீ வந்து பார் பூட்டினாலும் சாராயம் எடுத்து விற்கிறது, petrol போட்டினா petrol எடுத்து விற்கிறது.
என்ன அறந்து ஓடோய். ஆனா மேனேஜர் ஒன்று சொல்லி போட்டான், petrol வந்து கொஞ்சமாக petrol எனக்கு இல்லாம போச்சு.
petrol அடிக்கலாம் petrol. ஐயா, உங்களுக்கு நீங்கள் அடிக்கிறீங்க மேனேஜர் அடிக்கிறேன்.
பால் விரலண்டை தந்தாடா, விரலண்டை கெடுத்துப்பேன் எடுத்து காட்டுற இங்க வா.
நீ விடு, நான் அடிக்க மேனேஜர் மேனேஜர் அடி.
நேற்று நீ அங்கே போய் அவங்கள்ட்ட ஆட்ட திருப்பட்டியில் போய் அடிச்சிருக்கிற 20 லிட்டர் petrol.
அது உனக்கு தேவையில்லை.
சரியா?
சரியா? நான்
விதையக்கில் லேண்ட் மாசம் கொண்டு அடிச்சிருக்கிற 60 லிட்டர் petrol.
லைன்ல இருந்தா நான் அடிச்சு போட்டு போறேன். சரியோ? உங்களை மாதிரி நாங்கள் வந்து அங்கே காசு கொடுத்து மேனேஜர்
இந்த சேட்டு எல்லாம் வேணா தேவை இல்லை.
என்ன? ஆ ஆ நீ எழும்பு, நீ முதல் எழும்பு, நீ எழும்பு, நீ எழும்ப.
சரிதானே? ஒரு நான் இப்போ மேனேஜர்கிட்ட போகிறேன். போத்துல கிடந்த போத்துல petrol இதுக்குள்ள எத்தனை லிட்டர் 500 லிட்டர் petrol அடிக்க போகிறேன்.
மேனேஜர் அடியா, நீ அடி.
வேண்டும் கொண்டு போறானே. சரி பாப்போம்டா, என்ன என்ன செய்யறான்னு இப்போ பார்க்கத்தான் நான் போகிறேன்.
இருந்தாலும் பலம் இருந்தாலும் எங்கட இதில் உதுவெல்லாம் ரிப்பன் பிரச்சனையோட உங்க கடிவடுதல் உதுவலுக்கு விலங்கு ஓடுறதுக்கு ஆக்கள் இல்லை. இந்த நேற்று வாங்க ஊசி ஓடுறாங்க, உதுவலுக்கு விலங்கு ஓட்டு இந்த ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கலாம்.
அண்ணா தள்ளி தள்ளி அண்ணா, இடிக்காத, தள்ளி இடிக்காத இடிக்காத இடிக்காத.
அக்கா அக்கா வாங்க, அக்கா அக்கா அங்கே வாங்க. அவங்க புருவருத்துவ நிற்பாங்களா? அக்கா அக்கா புருவருத்துவ நிற்பாங்க. இந்த போத்தில் தாங்க ஒருவருக்கும் அடிக்கிறதில்ல. நிப்பாட்டியாச்சு
ம்
அண்ணா என்ன அண்ணா போத்துல கொஞ்சம் கொஞ்சம் விட்டுதாங்க அண்ணா.
நிப்பாட்டியாச்சு. ஆ அவ்வளோ சரி சரி.
அவர் அக்காவுக்கு அடிப்பார். அவர் நாங்கள் இங்கே லைனில் நிற்கிறோம். நாங்கள்
யாரு அக்கா அண்ணா அண்ணா
அண்ணா அண்ணா தமிழா என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை
இல்லை
குழம்புவான்
தெரியும் தானே?
இல்லை
குழம்புவான் பொம்பளை கடிக்கல அது.
இந்த அக்கா பார்த்தீங்களா அவங்க இதுன்றாங்க, இதுதான் குணம்.
அண்ணா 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 பேசினா அண்ணா அண்ணா
அதான் அதான் நாங்கள் இங்கே வரிசையில் நிற்கிறோம். நாங்கள் இங்கே எத்தனை நாள் இப்போ நிற்கிறோம் நாங்கள்.
ஐயோ அண்ணா அண்ணாங்களை கத்தாது.
ஆ
ஐயோ அண்ணா கத்து தம்பி கொஞ்சம் வேலை கட்டி தாப்பு.
என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை?
ஆ
சவுண்டு கொஞ்சம் கூடுது.
அப்போ கொஞ்சம் வேலை கட்டி தாப்பு.
ஆ ஆ எங்களை பார்த்தா தான் உங்களுக்கு சவுண்டு ஓடும், அதையே பார்த்தா சவுண்டு குறைஞ்சிடும்
நாங்கெல்லாம் சட்டம்.
தாங்க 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 அண்ணா தாங்க.
உங்களுக்கு. ஆ
வா நில்லுங்க அக்கா நில்லுங்க. கணக்கு இந்த மேனேஜர் புள்ள விட்டா போய் இந்த மேனேஜருக்கு நான் தான் போட்டு கொடுக்கணும்.
ம் காசும் வாங்குறீங்களா? அப்போ பரவாயில்லையா? ஆ சரி.
காஜம்புழு. ஆ வரிச்சாங்க வரிச்சாங்க அண்ணா. இந்த முக்கிய கதையில் தெரியும் தானே எங்களுக்கு. இந்த மூளை முடக்கு கதையில் தானே கூட இங்கே நாங்கெல்லாம் சட்டம் தெரியும்.
ஆ பாப்போம் பாப்போம்.
இந்த குழம்புற இதுவெல்லாம் வைக்கக்கூடாது. என்ன என்ன தூக்கி
நாங்கள் இல்லை இல்லை
போத்தல் போத்தல்.
போடுவேன்
இல்லை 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 நாங்கள் உங்கள்கிட்ட வரையிலையா? அப்போ நீங்கள் நாங்கள் உங்கள்கிட்ட வந்தால் பெற்று
தூக்கி போடுவேன். எங்களுக்கு வாடிக்கையாளர் வர நாங்கள் இதாண்டு கொடுப்போம். அது பிரச்சனை. போ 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 போ.
வாடிக்கையாளர் என்ன?
இந்த சீனி வலிச்சு காட்டாத தெரிந்தானே.
வாடிக்கை ஏண்டா நீங்கள் இதில்
ஒழுங்கா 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 கதைக்கா கடைசியாக போட்டு விட்டுருவோம் தூக்கி.
வாடிக்கையாளர் பார்க்குற ஏண்டா ஜீனி தானே நிறுத்த கொடுக்குற நீ?
அது சீனியோ பெனங்கட்டானா நாங்கள் நடத்த கொடுப்போம்.
ஆ ஆ ஆ
நீ உண்மையிலேயே பேர் இந்த ஆளும் காய்ச்சா தூக்கி அங்கே போட்டு விட்றோம் பின்னுக்கு.
நல்லா போடுவே நீ.
இவனுக்கு இவன் குழம்பு இந்த மேனேஜர் என்ன குழம்பு தெரியா, அவ்வளோ சோட்டு ஆகுதுன்றது தெரியாது. தானே அண்ணன் கொலைக்கு வா கொலைக்கு வா கொலைக்கு வா பம்மி கொண்டு நிற்கும். அவன் வந்து குழம்பு போகிறான். மெல்ல ஒன்று கண்டா குழம்பு போகிறான்.
என்ன சனமாப்பா உங்களுக்கு என்ன ஆளுடா?
சரி வை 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 எவ்வளோ உனக்கு
அடி என்ன கொஞ்சம் புல்ல அடிச்சு என்ன எவ்வளோ இருக்குன்னு கேட்குறேன். புல்ல அடிச்சு போடு கொஞ்சம் என்ன
வை வை சத்தமிடா இருதே அமைதியாக அவன் குழம்பி கொண்டு நிற்பான் தெரியும் தானே அந்த குழம்பு.
ஆ அவன் யாரு என்ன நடுக்க ஒரு
டேங்கில் அடி நடக்குது பாரு.
அப்போ வேஷம் போட்டு வாரான், பகல் பேமாய் ஒரு
அடுத்த
அதான்
வாரான் போகிறான். ஏன் ஒரு ஆள் அப்போதே அந்த கேமை கட்டு அவ மூட்டைக்கில் கொஞ்சம் போத்தில் கடிச்சு கொடுத்து
இது தெரியும் தானே, நாங்கள் எவ்வளோ தொழில்கள் செய்கிறோம், அங்கே விற்கிறோம் இங்கே விற்கிறோம். ஒவ்வொரு இதில் நின்றான்னு பெரிய ஒரு பப்படா காட்டி கொண்டு நிற்கிறான் என்ன உருளி.
அவன் அப்போ நான் அந்த அக்காவுக்கு மூட்டையை அடிச்சு கொடுத்ததுக்கு கேமை கட்டுவான்.
அது
ஆனால் அவன் தமிழ் தம்பியாக்கள் இருக்கிறாங்க முதல் கட்டி சொன்னான் அண்ணேன்டா.
அவன் ஒரு அவன் சுத்தி போட்டு வருவான், அப்புறம் ஒரு சைட்டா இழுத்து போட்டு வருவான், அப்புறம் ஒரு நேர இழுத்து போட்டு வருவான்.
அவன் சங்கி வாங்கி கொடுப்போன்.
அப்படி ஒரு அவன் ஒரு பச்சை கல்லன். அவன் தோட்டத்துக்கு களை கொடுக்க போறதுக்கே அவன் அப்படிதான். பார் பார்.
சரி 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 பண்ணுங்க.
ஆனா உங்களும் பரவாயில்ல, என்னப்பா நல்ல உழைப்பு இந்த 2-3 நாள். ஆ
இது எங்கே இப்போ நேற்றைக்கு ஒரு 18 லட்சம் வந்தது. நம்ம அதுக்கு முதல் நாள் 60 எல்லாம் முதலாளிக்கு தானே பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ
என்ன இதுவல் அடி விட்டுனீங்க அங்கே ஓடிறதுக்கு போச்சாண்டா பெருங்கிரச்சை. என்ன எங்கட சங்கத்துல இருந்து எங்களுக்கு விளக்கத்துக்கு வருவாங்க. இப்போ தெரியும் தானே சட்டங்கள். சரி
சரி சரி. பேருந்து பேருந்து வேற இல்லை இல்லை.
அடி
சரியா சரி.
சரி சரி இங்கே பேருந்து ஓ பேருந்து வா சொல்லாத பேருந்து இங்கே அடிச்சான்னு சொல்லி விடுறா.
இங்கே வெறுவண்ணா வெறுவன்
அவன் பேருந்து தெரியும் தானே. பேருந்து அங்கே கொண்டு போ, நீ சும்மா இதன்ற வாயை கொண்டு போ, தெரியும் தானே பிரச்சனை இதனால.
வாருண்டா வாருண்டா. லாமா சொல்லாண்டா ஏத்தவனும்
கவனம் கவனம். அதான் நான் பார்த்து அங்கே விராட்டி கிராட்டி பேருந்து உங்களை கடிச்சு கடிச்சு உங்க கொண்டாந்து எங்களையும் குடி கொடுக்காம.
சரி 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 சரி, நான் போட்டு வரேன், நான் போட்டு வரேன். அங்கே கட்டையர் வார கட்டையர் வார
ஆட்டா குறுக்கா இந்த இந்த டேங்கில் அடிச்சு அடிச்சு கொண்டு போகிறான்.
அவன் வாரான்னு என்ன இவ்வளவுக்கு
இந்த உவனை விடக்கூடாண்டாக்கு அவருக்கு அடிபடுது, எங்களுக்கு
கட்டையர் வார கட்டையர் வார.
10,000, 15,000, 20,
அடிபடாது. அவருக்கு தான் அடிக்கிறது.
30, 40, 50, 60, 70.
காசு அது
என்ன பிரச்சனை?
நேற்று அவர் டேங்கெல்லாம் போட்டு அடிக்கப்பா அடி அடி விளங்க இல்லை
முடிஞ்சு முடிஞ்சு சினிமா இருக்க முடிஞ்சது. நாளைக்கு வா, நாளைக்கு வா. விரல் வந்தோம் நிற்கிது, எங்களுக்கு தான் வந்தோம் நிற்கிது.
எங்க இல்லைப்பா, அவன் டபிக்கனுக்கு டேங்க் உள்ள அடிச்சு விட்டு இருக்கிற
முதல் இது பவுசர் வந்தோம் நிற்கிது, பவுசர் வந்து அது அவன் நான் தெரியும் தானே பழைய உனக்கு மாட்டேங்குது.
பழைய போகிற தம்பியாக பிசார்.
நீ எத்தனை வாட்டி வந்துட்ட? இதோட 5000 வந்துட்ட விடிஞ்சது. இனி இப்போ இன்னும் இருளே இல்லை. அதுக்கிடையே இப்போ 5000 வந்துட்ட. கெட்ட மாறு கெட்ட மாறு. என்ன இது படம் ஷூட்டிங் நடக்கும்?
ஓ இல்லை இல்லை அண்ணன் என்னண்டா தம்பி அண்ணையோ தம்பியோ புறணைக்காத.
நீ என்ன அலிபோயா தீவிரவாதிகள் மாதிரி?
இங்கே இங்கே கத்தாத சன்னவாங்க லைன் அடிக்கிற குழம்பிடும்.
ம்
இங்கே என்னத்துக்கு இது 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 கொஞ்சம் மாட்டேன்டா.
எங்க கடவுளோட அதுக்கு எல்லாம் சரி கொண்டு வர ஹோட்டல் கிட்டேல் எல்லாத்துக்கும் என் போத்துல.
ஆக நான் இப்போ கத்தாதே.
ஆ
அப்போ நான் இப்போ ஒரு கடை ஒன்று போட்டுறானடா. சின்ன வியாபாரம், உள்ளூர் கடை தான், petrol வியாபாரம் ஒன்று.
கிடந்தா தெரியும் உண்மை தான், கிடந்தா தெரியும். அதுக்காண்டி இதில் கிடந்து விட்டுறாது. அங்கே ஜனம் நிற்கிது.
என்னடா புரணைக்காரா புரணைக்காம வந்து
கிடந்தா தெரியும் உண்மை தான். உங்க கிடக்கிற ஹோட்டல் எல்லாம் கிடந்து எல்லாத்துக்கும் சந்து சேருறாங்க.
அப்படி இல்லை.
போத்துல சரி கொண்டு வர கணக்கு முடிக்கணும்.
வேற ஒரு சொந்த கொஞ்சம் இல்லையா?
நான் கணக்கு முடிக்கணும்.
இங்கே
நாளைக்கு வா சூரா, நாளைக்கு உனக்கு தான் முதல் அடி.
நீ நாளை சொல்லுவாப்பா, நாளை 100 ரூபாய் லைன் இருப்பேன்.
இது நாளைக்கு
இதுக்கே அறிவாப்பா.
கிடந்த இருந்தவர் நீ அமர்த்தி பாரு. இந்த யூடியூப் எவ்வளோ முடிஞ்சு எல்லாம் சரி.
எங்கே சூச்சையே காண இல்லை. இங்கே ஒன்றும் தேவையில்லை.
இங்கே எல்லாம் சரி.
சரிடா, என்னடா மனசில் போட.
குளமா போ, குளமா போ. நாளைக்கு வா. மேனேஜர் கணக்கு கிடக்கிற ஓட்டை சந்து பூண்டு எல்லாம் வச்சு செடி கொண்டு வர.
இதுக்கு எல்லாம் ஒரு சொட்டு அடிக்கண்டா.
கிடந்தா அடிக்க மாட்டேன்.
என்ன அவனுக்கு அடிச்சு விட்றாடா.
இதில் கிடந்தாலும் போயிட்டு வா, போயிட்டு வா.
600 லிட்டர் ஆக போய் காட்டுறாடா.
கணக்கு முடிக்கணும், கணக்கு முடிக்கணும். குழப்பாத, குழப்பாத. நாளைக்கு வா.
அவன் நாளைக்கு ஊருக்குள்ள எனக்கு எதிராக வியாபாரம் செய்ய போறான்.
இங்கே
ஏற்கனவே அவன் வியாபாரி திருப்ப வியாபாரத்துக்கு நிற்கிறான்.
உங்களுக்கு நாங்களும் எதிராக உழைக்கிறோம்.
ஓத்துறது அவனம்.
எல்லாம் உழைக்கிறேன்னு தான் தெரியும்.
அப்புறம் நாளைக்கு போய் பிடிக்க இல்லை தேவையா சமன் சமன் நிற்பேன். நான் லைனில் இதில் படுத்திருப்பேன்.
கிடா கிடா அங்கே போன முறையும் இப்படி தான் கிடந்து உங்கள் பவுசரில் சேர்த்தவங்களா அதே மாதிரி சேர்த்து விட்டுறேன்.
இல்லை
20, 30, 40, 50, 60.
மேனேஜர் கேட்டை போடுவோம்.